அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பாசிப்பருப்பு பானை காய்ச்ச போகிறோம். எப்படி காய்ச்சணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டியை வச்சுட்டு தண்ணியை அரை காய்ச்சலாக காஞ்சோடனையும் பாசிப்பருப்பு நல்லா அலசிட்டு உள்ளே போடணும். இந்த போட்டேன் பாருங்க. போட்டு லைட்டாக கொதி வந்தோடனே மஞ்சத்தூள் போடணும். பருப்பு போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே சாம்பாருக்குள்ளே மஞ்சத்தூள் போட போகிறோம். மஞ்சத்தூள் போட்டு கொதிக்குது பாருங்கள். செத்த கொதிக்கட்டும். கொதித்தோடனையும் இது போடுவோம், வெங்காயம்லாம் போடணும். எப்போவும் நாங்கள் பாசிப்பருப்பு வந்து குக்கரில் வைக்க மாட்டோம், கரைஞ்சி போயிடும். அடுப்பில் தான் சட்டியில் தான் வச்சு வேக வைப்போம். இந்த செத்த கொதிக்கட்டும், வெங்காயம் நறுக்கி போடலாம். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்குது. இப்போ வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம்னா, வெங்காயம் உரிச்சு நறுக்கி வச்சுருக்கோம்னா அது போடணும். இதுக்கெல்லாம் வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் பத்து பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். ஏனுங்க அதில் போடும். ஒரு நூறு நூறு பாசிப்பருப்பு தான் அது, நூறு கிராம் போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா காரத்துக்கு. பருப்பு அடுப்புலேயே வேகட்டும். வெங்காயம் போட்டு நல்லா கொதி வருது பாருங்கள். கொதி வந்தோடனையும் ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடணும். தக்காளி போட்டு இனிமேல் நல்லா வேகட்டும். வெந்தோடனே காய்கறி போட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. வேறுங்க பருப்பு நம்ம போட்ட வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்தால் தான் எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், பருப்பை நல்லா வெந்துருச்சு. பருப்பு பாசி பருப்பு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி போட போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து சவுச்சவு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு சின்ன அரை சின்ன சைஸு சவு சவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை தான் இப்போ காயிலே போட போகிறேன்.
காய் போட்டோம். இப்போ காய் சா ஆணத்துக்கு தேவையான உப்பு போட போகிறோம். பாசிப்பருப்பு ஆணத்துக்கான தேவையான உப்பு. ரொம்பலாம் உப்பு போடக்கூடாது, உப்பு கரைச்சி போயிடும். உப்பு கம்மியாக தான் போடணும். இதுக்கெல்லாம் போட்டோம். காய் வேகட்டும். ஒரு கிண்டி கிண்டி விட்டு இப்போ வந்து நான் வந்து தேங்காய் வந்து அம்மியில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது, அது காய் வேகிறதுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இங்கே இருங்க, அந்த தேங்காய் அரைச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதை ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு காய் நல்லா வேகட்டும். வெந்து கரையணும், கரைஞ்சாதான் நல்லாயிருக்கும். வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு, பருப்பு எல்லாம் சேர்ந்து வெந்துருச்சு. இப்போ அம்மியில் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மசாலாவில் தேங்காய் மட்டும் அதை வந்து இப்போ கரைச்சிட்டு ஊற்றுவோம். கொஞ்சம் தேங்காய் தூக்கி இதை ஆனத்தில் ஊற்றணும். ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு பாருங்கள், தேங்காயை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு லைட்டாக கொதி வர வரைக்கும் இருந்துட்டு முட்டை பொத்து ஊற்றணும். லைட்டாக கொதி வந்தோடனே தேங்காய் ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக கொதி வருது வரையில் லைட்டாக கொதி வருது பார்த்தீங்களா? இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு தான் முட்டை பொத்து ஊற்றணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு முட்டையை பொத்தி ஊற்றிடலாம். இப்போ முட்டை அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து நாலு முட்டை பொத்து ஊற்றணும். பொத்து ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நமக்கு எத்தனை முட்டை எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை பொத்து ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் தான் வச்சு பொத்து ஊற்றணும், இல்லாட்டி அப்படியே இது பண்ணி போயிடும், கரைஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ பாருங்கள், முட்டையை ஊற்றி சிம்மில் கொதிச்சுக்கிட்டு இருக்க ஆனம். இப்போ தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே ரெண்டு மிளகு அள்ளி போட போகிறோம். மிளகு ரெண்டு அள்ளி போட்டுட்டு நல்லா வெடிக்கட்டும். மிளகு வெடித்தோடனே தான் கடுகு போடணும். வெடிச்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிச்சோடனே கருவேப்பிலை கருவேப்பிலை வெங்காயம் கருவேப்பிலை இது பண்ணோடனே வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். வதங்கட்டும். எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாது, நல்லா இருக்காது. வதங்கட்டும். இங்கே பாருங்க, நல்லா வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சோண்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போடணும். நம்ம எதுலேயுமே போடல, கொஞ்சம் போட்டால் சுருக்குன்னு இருக்கும். கொஞ்சமாக போட்டு சிம்மில் வச்சுக்கணும், இல்லாட்டி க மிளகாத்தூள் கருகி போயிடும்.